Hi friends, welcome to Mr. Asian Chef cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் செய்ய போகிறது அருமையான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மிளகு சிக்கன் வறுவல். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிவிட்டு மிதமான சூடில் ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, 4 லவங்கம், 2 பட்டை, ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 வரமிளகாய் எல்லாத்தையும் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணிட்ட மசாலாவை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு இரும்பு கடாயை அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி நல்லா வதக்கிக்கோங்க. ஏன் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுறோம் அப்படின்னாக்கா நல்லா டேஸ்டியாக இருக்கும் சிக்கன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுமே 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியாக நறுக்கி அதோடு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுமே 1/2 kg நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து அதோடு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. சிக்கன் வந்து கொஞ்சம் போனோடு இருந்தது அப்படின்னாக்கா வறுவலுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா புரட்டி விட்டுக்கோங்க. இப்போது சிக்கனுக்கு தண்ணி சேர்க்க தேவையில்லை. சிக்கன்லேருந்து தண்ணி விடும், அதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு மூடி போட்டு கடாயை நல்லா மூடி வச்சுடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வைங்க.
இப்போ மூடியை திறந்து அரைச்சி வச்சுருக்க மசாலா பவுடரை அதோடு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. நல்லா ஜூஸியான டேஸ்டியான பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி இறக்கிக்கோங்க.
நீங்களும் ஒரு முறை இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். எல்லாத்துக்கும் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.